ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தாரு. அதாவது யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறனால நமக்கு என்ன அட்வான்டேஜஸ், அதே மாதிரி என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்றதை பற்றி கேட்டிருந்தாரு. எனக்கு அவ்வளோவா யூடியூப்பை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு சில டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ரன் பண்ணுறப்ப இந்த மாதிரி கேமிங் வீடியோஸ்லாம் போடுறப்ப முடிஞ்ச அளவுக்கு எப்படி வந்து சேஃபாக போகணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறப்பே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம்னா நீங்கள் மானடைஸ் ஆகணுன்றது. இப்போ ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரு நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபரும் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. அதாவது வெறும் ஐநூறு சப்ஸ்கிரைபர் மட்டும் இருந்தால் போதும், அதே மாதிரி மூணாயிரம் மணி நேரம் வந்து வாட்ச் பண்ணியிருந்தால் மட்டும் போதும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்படி நீங்கள் பண்ண உடனே உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ன்றது பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து யூடியூப்பில் ரெவன்யூ பார்க்க முடியும். பட் உங்களுக்கு ஆடு மூலிமா கிடைக்கக்கூடிய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்காது. அதாவது மேக்ஸிமம் நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டே ஆட்சென்ஸ் மூலியமாக தான் நமக்கு கிடைக்கிது. நிறைய ஆடு ரீ ரீச் ஆகிறனால தான் நமக்கு வந்து அமௌண்ட்டுன்றது ஓரளவுக்கு நம்மளால் கேதர் பண்ண முடியுது. பட் ஆடே உங்களுக்கு இல்லாத போது உங்களால் அந்த சப்ஸ்கிரைபர் வச்சு உங்களால் அந்தளவுக்குலாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமௌண்ட் கிடைக்காது. கண்டிப்பாக வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர்ன்றது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி தான், ஓகேங்களா? அந்த எலிஜிபிலிட்டி பீட் பண்ணணும்னா கண்டிப்பாக இன்னொரு சப்ஸ்கிரைபர் இன்னொரு ஐநூறு சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து மினிமம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கண்டிப்பாக ரீச் பண்ணணும். ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணாயிரம் மணி நேரம் பார்க்க வச்சா போதும், ஓகேங்களா? அந்த ஆயிரம் மணி நேரத்தை கூட லெஸ் பண்ணிட்டாங்க. பட் கண்டிப்பாக ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ன்றது மஸ்ட்டு. ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்து உங்களால் ரெவன்யூ பார்க்க முடியும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சென்ஸ் மூலிமா உங்களுக்கு மணி வராது. ஆடு மூலியமாக உங்களுக்கு மணி வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் ரெண்டுமே. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் மணி நேரம் மூணாயிரம் மணி நேரம் பார்க்க வச்சுட்டீங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக க்ரீன் டாலராக உங்களுக்கு காமிக்காது. அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆட்சென்ஸ்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். பட் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆட்சென்ஸு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அதாவது எலிஜிபிலிட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடுறீங்க. அப்படி பண்ணவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நான் தெரியாமல் ஒரு தடவை பண்ணி தான் எனக்கு வந்து நிறைய ரிஜெக்ட் ஆச்சு. நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா மொதல் எலிஜிபிலிட்டி பாருங்கள். நீங்கள் அந்த நாலாயிரம் மணி நேரத்தையும் நீங்கள் கா தாண்டி வந்திருக்கீங்களா, இப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபரையும் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்களான்னு பாருங்கள். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஆட்சென்ஸு புதுசாக கொடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூகுளில் நிறையா சர்ச் பண்ணியிருப்பீங்க. கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல அட்ரஸ் வெரிஃபிகேஷன் சம்மந்தமான நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஏகப்பட்ட இமெயில் ஐடி கூட ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. இப்படி ஓப்பன் பண்ணுறனால என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல இல்லாமல் ஒரு அந்த கூகுள் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணுற ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு தடவை போய் ஒரே டைமாக சேவ் ஆகிடும். இப்படி சேவ் ஆகிறனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஒரே மாதிரி அட்ரஸ் கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக ஒரு சில லெட்டர்ஸ் மிஸ் ஆகும், இல்லைனா கண்டிப்பாக மாற்றி மாற்றி தான் கொடுப்போம். ஏன்னா இமெயில் ஐடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து உள்ள சில அட்ரஸ்லாம் மாறி மாறி வந்தால் தான் அந்த ஆல்ரெடி எக்ஸிஸ்ட்னு வராமல் உங்களுக்கு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுன்ற ஆப்ஷன் கொண்டு வராங்க. பட் இப்போ இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறதுனா ஈஸி தான், மொதல் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆட்சென்ஸ் ஓப்பன் பண்ணாலுமே அதில் வந்து வெரிஃபிகேஷன்றதை செக் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெரிஃபிகேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அட்ரஸ் வெரிஃபிகேஷன் அது இது லோக்கல் லொசன் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிக் ஆகாது. அதே மாதிரி உங்களோட ஆட்சென்ஸை வந்து அப்ரூவ் பண்ணவும் மாட்டாங்க. நீங்கள் ஆட்சென்ஸ் அப்ரூவ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு வந்து டேக்ஸ் இன்ஃபோ வந்து ஃபைல் பண்ணிவிட்டு ஆட்சென்ஸ் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? டேக்ஸ் இன்ஃபோ உங்களுக்கு அப்ரூவ் ஆகணும், ப்ராசஸ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களில் இருக்கக்கூடிய அந்த கூகுள் அட்ரஸை நீங்கள் டெலிட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இமெயில் ஐடிலாம் ஓப்பன் பண்ணியிருப்பீங்களா, அந்த இமெயில் ஐடியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அட்ரஸையும் செட்டிங்ஸில் போய் நீங்கள் கண்டிப்பாக டெலிட் பண்ணணும். இல்லைனா இமெயில் ஐடியில் என்னென்ன இமெயில் ஐடி வச்சிருப்பீங்களோ பாஸ்வேர்டெலாம் கேதர் பண்ணி எடுக்கணும். கண்டிப்பாக எடுத்தீங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கூகுளில் இருக்கக்கூடிய அட்ரஸை மொத்தத்தையும் டெலிட் பண்ண முடியும். எல்லாத்தையும் டெலிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ஆட்சென்ஸ் ஓப்பன் பண்ணுறப்ப அதில் கொடுக்குற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களோட கூகுள்லேயே போய் அட்டாச் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் இந்த ப்ராப்ளம் வராது. இது ஒரு டைம் ரெக்யூர்மெண்ட்டு தான். அதுக்கப்புறம் உங்களோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸுன்றது ரெக்யூர்டுன்றது அப்ரூவ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ரெவன்யூ ஆக ஆரம்பிச்சிடாது. உங்களுக்கு அமௌண்ட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? உங்களோட பேஜில் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த டேக்ஸ் இன்ஃபோலாம் ஃபைல் பண்ணிட்டீங்களா, அதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமே உங்களுக்கு வந்து ஒரு பத்து டாலர் பதினஞ்சு டாலர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு இது பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி பேன் கார்டில் எப்படி கொடுத்துருப்பீங்க அந்த மாதிரி லெட்டரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டை வச்சு தான் ஆட்சென்ஸ் கொடுத்துருப்பீங்க. ஆட்சென்ஸில் இருக்கக்கூடிய எல்லா விதமான டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா, அதாவது உங்களோட பேன் கார்டு போகுதான்றது எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கூட பிரச்சனை கிடையாது. அதாவது அட்ரஸ் வெரிஃபிகேஷனா அட்ரஸ் டீட்டெயில் கூட ப்ராப்ளம் இல்லை. கண்டிப்பாக உங்கள் நேமு உங்கள் பேன் கார்டு நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். சரி, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பார்க்குறதுக்கு அப்ளை பண்ணுறீங்களா இல்லை வேறு கண்ட்ரியில் இருக்க மாதிரி அப்ளை பண்ணுறீங்களான்றத எல்லாமே ஃபார்ம்லேயே இருக்கும். அதெல்லாம் நீங்களே வந்து படித்து பார்த்து பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. எனக்கு அதை பற்றின அவ்வளோ டீட்டெயிலாம் தெரியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஒரு சில யூடியூப் பார்த்து தான் பண்ணேன். ஆனால் நானே வந்து ஒரு சில விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் ஒரு தடவை வந்து நீங்கள் டேக்ஸ் இன்ஃபோ ஃபைல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும், அதே மாதிரி ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டிங்கனாலும் உங்களோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸில் வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் வந்து டேக்ஸ் இன்ஃபோலாம் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நேம் வந்து பேன் கார்டில் எப்படி இருக்கோ பேன் கார்டு நேமு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜென்யூனாக இருக்க மாதிரி அதில் போட்டுருங்க. போட்டு அதுக்கப்புறம் டேக்ஸ் இன்ஃபோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிருங்க. அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சோடனே உங்களுக்கு அட்ரஸ் வெரிஃபைடு ஆயிரும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் உங்களுக்கு வந்து ஒரு கோடு மாதிரி கொடுப்பாங்க. கோடுனா எப்படி சொல்கிறது, ஒரு சிக்ஸ் டிஜிட் கோடு மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கே லெட்டர் மாதிரி வரும். இது வந்து ஆட்சென்ஸ் மூலிமா கூகுள்லேருந்து அனுப்புவாங்க. அது டெல்லியிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். எனக்கு டெல்லியில் தான் போட்டுருந்துச்சு அட்ரஸ்ஸு.
அங்கேருந்து வந்தவொடனே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டிஜிட் இருக்கும். அந்த ஆறு டிஜிட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப ஒரு ஓ ஓடிபி மாதிரி அதை போடணும். போட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மூணு டைம் ட்ரை பண்ணலாம். அதாவது ஒரு சில பேர் வந்து தப்பாக போடுவீங்க. தப்பாக போடாமல் மூணு தடவை தப்பாக போட்டிங்க அப்படின்னா மூணு டைம் ட்ரை கொடுப்பாங்க. சப்போஸ் மூணு டைமும் ட்ரை ஆகி உங்களுக்கு வரல அப்படின்னா அகைன் வந்து நீங்கள் ரீசெண்டுன்னு கொடுக்கலாம். ரீசெண்ட் கோடுன்னு கொடுத்தீங்கன்னா திருப்பி ஒரு கொரியர் அனுப்பிச்சி விடுவாங்க. இது மாதிரி ரெண்டு தடவை அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் ஒரு தடவை போடுறப்ப கிளியராக அதில் இருக்க கோடை போட்டு வெரிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ன்னு முடிஞ்சிடும். இதோட உங்களோட ஆட்சென்ஸு வெரிஃபிகேஷன் எல்லாமே அட்ரஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயிலாக ஆட் பண்ண வேண்டியது வரும். இந்த பேங்க் டீட்டெயில் எப்படி ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நூறு டாலராக ரீச் பண்ணியிருக்கணும். நூறு டாலர் ரீச் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கை வந்து ஆட் பண்ண சொல்லி கேட்பாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு அக்கௌண்ட் கூட ஓப்பன் ஆட் பண்ணிக்கலாம். என்ன கேட்டால் பர்சனலாக ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் நீங்கள் அதில் கொடுக்கறது பெட்டர்னு நான் சொல்லுவேன். அப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ரெவன்யூ அதில் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூடியூப்ல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸும் டிஸ்அட்வான்டேஜஸும் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப மெயினாக வந்து கிட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலையான்றதை அதில் மென்ஷன் பண்ணிடணும். நீங்கள் நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணவொடனே மானிட்டைஸ்லாம் ஆனதுக்கப்புறம் அப்புறத்துக்கு ஏன்னா மானிட்டைஸ் ஆனதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் வராது. அதாவது நீங்கள் கிட்ஸுக்கு அப்ளை பண்ணுறீங்களா அதுக்கு எதுக்குன்றதை நீங்களாக செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். பட் மானிட்டைஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா மானிட்டைஸை ஆன் பண்ண சொல்லி கேட்கும். அதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோக்கு நீங்கள் மானிட்டைஸ் ஆன் பண்ணுறீங்களான்னு கேட்கும். இது எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் இருக்கா இல்லை கிட்ஸுக்கு அப்ளை பண்ணுறீங்களா லுட்டு லூசுக்குன்னு கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு செக் பண்ணுவாங்க, வெரிஃபிகேஷன் செக் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா இந்த ஆடு வந்து சூட்டபிளான்றதை ஒரு வெரிஃபிகேஷன் மாதிரி செக் பண்ணுவாங்க. இந்த வீடியோவுக்கு எந்த ஆட் போடலாம், நீங்கள் போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கண்டென்ட் இருக்கக்கூடிய வீடியோ, அதாவது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் இருக்கா இல்லை ப்ராடக்ட்ஸ் பற்றி போடுறீங்களா, அந்த மாதிரி நிறையா கேட்பாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இல்லை சப்போஸ் இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட்டில் எதுவுமே என்னோட வீடியோ இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு தம்ப்நெயில் வைப்போம் பார்த்தீங்களா. தம்ப்நெயில் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லிங்க் வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் காமிக்கும், வீடியோ லிங்க் மாதிரி. அந்த வீடியோ வந்து பிக்சரோட காமிக்கும். அதை கிளிக் பண்ணி கூட நம்ம வந்து அடுத்த வீடியோக்கு போய்க்கிற மாதிரி காமிப்பாங்க, ஃப்ரண்ட் பேஜில் வரக்கூடிய வீடியோ மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வெரிஃபை ஆகும். ஒரு ரெண்டு டிக்கு மாதிரி காமிப்பாங்க. அதாவது ஆடு வந்து கரெக்டாக பொருந்துதா, எந்த விதமான காப்பிரைட் இஷ்யூ இருக்கா அப்படின்றத உங்களுக்கு ரெண்டு டிக்கு மாதிரி காமிப்பாங்க. இந்த ரெண்டு டிக்குமே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ண விட்டு பார்க்குற மாதிரி அப்லோட் பண்ணுறீங்களா, இல்லை பப்ளிக் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி அப்லோட் பண்ணுறீங்களா, இல்லை அப்படின்னா ப்ரீமியர் ரூமில் இருக்கக்கூடிய உங்கள் மெம்பர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி அப்லோட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். நீங்கள் பப்ளிக் கொடுத்தீங்கன்னா பப்ளிக் இந்த மாதிரி எல்லாமே விசிபிள் ஆகிடும். இது வந்து ஜஸ்ட்டு ரெண்டு டிக்கு காமிச்சதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஆனால் ரெண்டு டிக் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, காப்பி ரைட்டு எதுவுமே இல்லைன்ட்டு ஆட்சென்ஸ் எல்லாமே பொருந்ததுன்னு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக கேட்டிங்கன்னா இல்லை, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு காப்பி ரைட் கூட வர வாய்ப்பு இருக்குது. பட் அது எப்போ வரும் நம்மளால் சொல்ல முடியாது.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த அடுத்தவங்க கண்டென்ட்டை எடுத்து போடுறது, கூகுளில் இருக்கக்கூடிய இமேஜை வந்து அப்படியே கிராப் பண்ணி இதில் தூக்கி காப்பி பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில யூடியூபரோட பர்மிஷன் இல்லாமல் அவங்களோட பிக்சர் வீடியோலாம் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து maximum copy right community strike கொடுப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு அப்லோட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அனுபவப்பட்ட முறையில் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நமக்கு என்னென்ன சொல்ல வந்தோன்றதை உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருப்பீங்க. புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இதை பற்றின டீட்டெயில் வேறு ஏதாவது தேவை தெரிஞ்சால் கூட நான் கண்டிப்பாக உங்களுக்கு இது சம்மந்தமான வீடியோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட நம்ம அடுத்த டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.